மகர ராசி அன்பர்களுக்கு 2025 மே மாதம் 19ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி, rahu பகவான் மீனத்தில இருந்து கும்பத்திற்கு வருவார். அப்போ இது கிட்டத்தட்ட இந்த kethu பகவானும் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஒரு வருஷம் 6 மாசம் இந்த நிலை நீடிக்கும். டிசம்பர் மாசம் 2026 வரைக்குமே 5ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த இரு கிரகங்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்க போகுதுன்னா, ஒண்ணு தனஸ்தானத்துல சனி பகவான் வீட்டில rahu நிற்கிறார். அப்போ ஒரு புறம் இவர் ஒரு 60% உங்களுக்கு நல்லது கொடுத்தாலும் ஒரு 40%ல நீங்க என்ன யோசிக்கணும்னா, கொடுக்கிற வாக்கு மற்றவங்களை நம்பி எந்த வாக்கு கொடுத்தாலும் யோசிச்சு கொடுக்கணும். அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படணும். அதே சமயம் தனஸ்தானத்தில் இருக்கிற rahu தனம், செல்வம், செல்வாக்கு உயர்த்தி காட்டிடுவார். ஏன்னா மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனி கிட்டத்தட்ட 7.5 வருஷமா என்னென்ன கஷ்டங்களை சந்திக்க கூடாதோ எல்லாம் சந்திச்சாச்சு. உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்தீங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய நிலைமைகள் உருவாச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி எவ்வளவோ கம்பீரமா எவ்வளவோ கெப்பாசிட்டியோட எல்லா இடத்துலையும் நின்று ஹேண்டில் பண்ண நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தடுமாறக்கூடிய அளவுக்கும் படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் பல சிந்தனைகளையும் கடந்து வரக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. குறிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சு குடும்பத்திலையும் இருந்த அமைதி, நிம்மதி, சந்தோஷங்கள் எல்லாமே சிதறக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை கடந்தாச்சு. பட் உங்களுடைய முழுமையான எண்ணங்கள் என்னன்னா, வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவல்ல சாதிச்சிடலான்ற தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அருமையான காலமா இந்த நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கு. எப்படின்னா, உங்களுடைய இரண்டாம் பாவத்துல rahu, அதை விட இதற்கு முன்னாடி rahu எங்க இருந்தாரோ அந்த இடத்துல இப்ப சனி பகவான் போயிட்டார். அப்போ இந்த சனி உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுக்கிற இடத்துல இருக்காரு. kethu பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அது மட்டும் இல்ல, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. போட்டா பணம் நமக்கு கம்பல்சரி வந்துருமா அப்படின்ட்டு யோசிச்சு தான் போடணும். அவசரப்பட்டு அவசர முடிவு எடுத்து எதுலையாவது இறங்கிட வேண்டாம். ஒரு தொழிலே இறங்குறீங்கன்னா ஒரு லெவலுக்கு கெப்பாசிட்டியோட இறங்குறது நல்லது. அதையும் தாண்டி பெரிய லெவல்ல கடனை உடனே வாங்கி நம்ம இறங்கிட்டோம், வேற வழி இல்லை, இதெல்லாம் செஞ்சே தீரணும், அது முடிச்சாதான் ஆகும்ட்டு கணக்கு இல்லாம அங்கங்கே வாங்கி போட்டு செய்யற மாதிரியான வேலையை சூழல் வந்தால் ரொம்ப நிதானத்தோட இறங்கி செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த rahu kethu உங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு தான் பாசிட்டிவா இருக்கே தவிர பல விதத்துல இவங்க கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்களேன்ற வருத்தம் வேண்டியது இல்லை. எல்லாத்தையும் தாண்டி உங்கள் லக்னம் பிளஸ் ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட சனி பகவான் மூன்றாம் வீட்டுல வெற்றிக்குரிய இடத்துல பலமான ரீதியில நிற்கிறாரு. பர்ஃபெக்டா நினைச்சதை முடிப்பீங்க. இத்தனை நாளா இருந்த இந்த வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் அழகா டேலி பண்ணுவீங்க. இந்த 1.5 வருஷம் ஒரு புறம் உங்களுக்கு rahu kethu peyarchi நீங்க இருந்தாலும் சனி பகவான் அதே இடத்துல தான் இருக்க போறார். அவரால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைகிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா சனி பார்வை உங்களுக்கு விழக்கூடிய இடம் 9ஆம் வீடா இருந்தாலும் அதுவே 10ஆம் வீடா உங்களுக்கு விழக்கூடிய இடம் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துல விழுது. அப்போ சுப விரயங்கள் 100% உண்டு. குடும்பத்துல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமண விஷயங்களில் செலவு பண்ண போறீங்க. அடுத்தது வீடு கட்ட பூமி வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். கிடைச்சாலும் யோசிக்காம இறங்கி செயல்படுத்திடுங்க. அதே சமயம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுத்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்க போறீங்க. குறிப்பா கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே காரணமே இல்லாத டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, என்ன காரணமே தெரியாம இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்த பிரச்சனையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கே தவிர எதையும் சால்வ் பண்ணி உருட்டு கொண்டு வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை, இதுல இருந்து மீண்டு வெளியில வரதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுத்துரும். rahu kethu ஒரு புறம் இருந்தாலும் இந்த rahu கேதுக்கள் வந்து ஆன்லைன் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். குறிப்பா பங்குச்சந்தையில ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு குரோத் கிடைக்க போகுது. ஆல்ரெடி கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சலில், தூக்கமின்மையினாலையும் ரொம்ப டிராவலிங், இடமாற்றங்கள், அலைச்சல்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகளால என்ன ஆயிடுச்சுன்னா உங்க உடல் ரீதியில சில ஜவ்வு, நரம்பு, எலும்பு சார்ந்த, குறிப்பா கழுத்து, இந்த ஷோல்டர், சிலருக்கு இடுப்பு வரைக்கும், குறிப்பா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடுப்புல இருந்து முட்டி குதிகால் வரைக்குமே எரிச்சல் கொடுக்கறதும் குடைச்சல் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்பவும் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகள் தரக்கூடிய அளவுக்கெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு தீர்வுகள் இதை கொடுத்துரும். ஒரு இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கல்வியில மேன்மை அடைவாங்க. அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற பிரச்சனைகளும் தீரக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா அவங்களது வாழ்க்கையில திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும், வேலை வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய நேரமும், பிளஸ் வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். 100% மூவ் பண்ணுங்க. ஆல்ரெடி வெளிநாட்டுல தான் நான் இருக்கிறேன், பட் என்னன்னே தெரியல, கொஞ்ச நாளா கொஞ்ச காலமா சில சிரமங்களை கடந்து இப்ப வேலையில சில மாறுதல்கள் உருவாகக்கூடிய நிலைமை, இதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. மாற்றமே இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உண்டு. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. 100% சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. தொழில் ரீதியில நீங்க எது மேலெல்லாம் பணம் போட்டு லாக் ஆகி அது நமக்கு நல்ல விலையே வரல, நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்களோ, அது திடீர்னு உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு கைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே சில ஆன்லைன் ரீதியில சில விஷயங்களில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா பணம் போட்டு இது ஒரு பெரிய முதலீடா ஒரு நாள் வரும்னு நினைச்சு இன்னைக்கு முதலீடா ஆயும் எனக்கு இன்னும் கைக்கு வராம இருக்கு. இப்ப என் அவசரத்துக்கு ஒரு பக்கம் வரவு செலவு பிரச்சனை, இந்த பக்கம் கொடுக்கறதா இங்க கொடுக்கறதா அங்க கொடுக்கறதா என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு சிக்கல்கள், நெருக்கடி. இந்த நேரத்துல இது எதுவுமே கைக்கு வரமாட்டேங்குதேன்ற ஒரு தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சில நல்ல வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அதனால மாற்றங்கள் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. குறிப்பா சொல்லணும்னா திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். இத்தனை நாளா ஏழரை சனினால திருமண தடைகளும் திருமண முயற்சிகள் எல்லா தகுதி உங்ககிட்ட இருந்தும் பேர் நல்ல பேரும் நல்ல கெப்பாசிட்டியும் நல்ல வேலை சம்பளம் எல்லாம் இருந்தும் இன்னைக்கு வந்து அது எல்லாமே திருமண முயற்சிகள் நெருங்கி வந்து வந்து விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருக்கேன். அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்து அவங்களுக்குரிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வந்து உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமா இது மாறப்போகுது. அதற்குரிய வழிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓப்பனா சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய மன உளைச்சல்கள் அடைஞ்சது மட்டும் இல்லாம நீங்க நெருக்கடியாகி இப்ப குடும்பமே இதனால நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. அதிலிருந்து மீண்டு வெளியில வர கடன் சுமைகள் தீருமா? தொழில் ரீதியில வளர்ச்சிகள் கை கொடுக்குமா? செய்யற வேலையில நிறைய சிக்கல்கள், உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை. இந்த வேலை ஏன் செய்யறோம்னு தெரியல. நாளுக்கு நாள் சம்பாதிக்கிறது 10 ரூபாய், செலவாகிறது 20 ரூபாய், இன்னும் 5 ரூபாய் 10 ரூபாய் கடனை வாங்கி தான் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை உருவாயிட்டு இருக்கு. இந்த நிலை மாறுமா, மாற்றங்கள் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் கிடைக்கும். புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளா கோயிலுக்கு போறோம், தெய்வத்தை வழிபடுறோம், ஆனா வேண்டாத தெய்வம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனா எங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையல, சந்தான விருத்தி கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமா இது இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட்ல 99% அழகா முடிச்சு எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல் அடையிற அந்த 1% காரணமே இல்லாத சில விஷயங்களால ரிஜெக்ட் ஆகி மன உளைச்சல் அடைஞ்சிருந்திருப்பீங்க. இப்போ மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க, நல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. செய்த வேலையில நிரந்தரம் இல்லாம சம்மந்தமே இல்லாம வீண் பழி உங்க மேல போட்டு நீங்க கேட்ட ஒரு வார்த்தைக்காக உங்களை வெளியில அனுப்பக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு மீண்டும் ஏதாவது வழி பிறக்குமான்னு எதிர்பார்த்து சிலர் சொன்ன வார்த்தையை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையில ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க, மூவ் பண்ணுங்க. முயற்சிகள் 100% கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்க மறுமணத்திற்கு வழி இல்லாம குடும்பத்திலையும் நெருக்கடிகள் ஆளாகி குழப்பத்தில் இருக்கிறோன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவங்களுக்கு மறு வாழ்க்கையும் கிடைக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அடையும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர், நீங்க பொண்ணு கொடுத்த இடம் வாங்கின இடம், இந்த ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்களுடைய நிலை கடந்த காலகட்டங்கள் ரொம்ப விரிவடைஞ்சு ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கிற அந்த இடம் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு கால அமைவுகள் உங்களுக்கு உருவாக போகுது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நீங்க எங்க வளர்ச்சி அடைஞ்சிருவீங்களோ முன்னேறிடுவீங்களோன்ற அளவுக்கு சில போட்டி பொறாமைகளும் கண் பார்வைகள் இருந்தும் அதையும் தாண்டி தெய்வத்தினுடைய முழு அனுகூலத்தாலையும் தெய்வ பார்வைகளால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் சரியான முறையில இறங்கி உங்களுடைய முயற்சிகளை நிதானமா இறங்கி அழகா மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல வெற்றி அடைவீங்க.